நண்பர்களுக்கு வணக்கங்க. சரவணன் சாமியப்பன் யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயத்தில் இப்போ நம்ம கால்நடைகளுக்காக பசுந்தீவனங்கள் நம்ம இது போட்டிருக்கிறோங்க. சோளத்தட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெள்ளைச்சோளம் அது போட்டிருக்கிறோம். இது தண்ணி பாஞ்சிருக்கு. இப்போ எல்லா எல்லா சோளமெல்லாம் முளைச்சிட்ருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தண்ணி விட்டதுக்கப்புறம் மண்ணில் எந்த அளவுக்கு நுண்ணுயிரியல் பெருக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அதை பாருங்கள், இதுதான் நுண்ணுயிரி பெருக்கம். அப்படியே எல்லா இடத்துலையும் தெரியுது பார்த்தீங்களா. அந்த ஈரம் பட்டாவே அந்த நுண்ணுயிரி பெருக்கம் வந்துருங்க. இதே கெமிக்கல் விவசாயமாக இருந்தால் அந்த நுண்ணுயிரி பூரா இறந்துருங்க. இதுதாங்க அந்த நுண்ணுயிரி பெருக்கம் இறந்துருங்க. இது ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், அப்படியே உங்களுக்கே தெரியும் கண்கூட எல்லா இடத்துலையுமே எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அதை பாருங்க, அந்த சோளமெல்லாம் முளைச்சிட்ருக்கு. அந்த முளைப்பு திறன் அதை பாருங்க வந்துட்டுருக்கு பாருங்க. இதுதாங்க. அதனால் நம்ம எல்லாருமே இயற்கை முறை விவசாயத்துக்கு வரணும். நம்ம மட்டும் நஞ்சில்லாத சாப்பிடக்கூடாது. நம்மளை சார்ந்து இருக்கும் கால்நடைகளும் அதுவும் நஞ்சில்லாதங்கிறது நம்மளுடைய நோக்கம். அப்பொழுது தான் நம்ம சுழற்சி முறையில் வந்துட்டுருக்குங்க. ஏன்னா நம்மளும் சாப்பிட்றோம், நம்ம வளர்த்தக்கூடிய கால்நடைகளும் இயற்கை உணவுகளை சாப்பிடுது. அதனால் நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த கழிவுகளும் நஞ்சில்லாத தீவனமாக கழிவுகளாக இருக்குங்க. அதனால் இந்த முறையை நம்ம பதினாலு வருஷமாக பின்பற்றி வந்துட்டுருக்கோம். நம்ம பண்ணை பார்த்திங்கன்னா அங்கக சான்றளிக்க பண்ணைங்க. தமிழ்நாடு அரசால் அங்கக சான்றளிக்கப்பட்ட பண்ணை. அதனால் எல்லாத்துக்கும் நம்மளுடைய நோக்கமே நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும், நலமான வாழ்வு வாழணுங்கிறது நம்மளுடைய நோக்கம். அதனால் அந்த பணியை சிறப்பாகவும் செம்மையாகவும் செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு வாங்க, இயற்கை விவசாயிகளை ஆதரிங்க. உங்களுடைய உணவு நஞ்சில்லாத உணவாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்யணும், நஞ்சில்லாத உணவு சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்க அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். நன்றிங்க.